வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் ரொம்பவே சுவாரஸ்யமானது. நிஜமாவே ஆவி பேயெல்லாம் இருக்கா இல்லையா?
இது பல வருஷமா இருக்கிற கேள்வி.
ஆமா, இது ஏதோ இன்னைக்கு நேத்து வந்த கேள்வி இல்ல. ஆயிரக்கணக்கான வருஷமா மனுஷங்க மனசுல ஓடிட்டே இருக்கு. இத பத்தி ஆழமா தெரிஞ்சுக்க நீங்க அனுப்புன ஒரு டாக்குமெண்ட்ரியோட குறிப்புகளை நாம அலச போறோம்.
சரி.
இது வெறும் பயமுறுத்துற கதைகளை மட்டும் சொல்ல போறதில்ல. வரலாறு, நம்ம கலாச்சாரம், அப்புறம் கடைசியா அறிவியல் இதை எப்படி பாக்குதுன்னு ஒரு முழு பயணமாவே போக போகுது.
அப்போ ஒரு முழுமையான பார்வை கிடைக்க போகுது.
கண்டிப்பா. இந்த முழு பயணத்திலையும் நாம ஆவிகளை பத்தி கத்துக்கிறோமோ இல்லையோ, நம்மள பத்தி நிறைய கத்துக்க போறோம்னு தோணுது. ஆரம்பிக்கலாமா?
தாராளமா. இது ஏதோ ஊர்ல இருக்கிற நம்பிக்கை இல்ல. உங்க டாக்குமெண்ட்ரி சொல்றபடி உலகத்துல சுமார் 15% மக்கள் ஆவிகள் இருக்குன்னு உறுதியா நம்புறாங்க.
15%? இது பெரிய நம்பர் ஆச்சே.
ஆமா. இந்த மொத்த நம்பிக்கையோட ஆணை நீர் என்னன்னா, நம்ம உடம்பும் ஆன்மாவும் வேற வேறங்கிறது தான். உடம்பு அழிஞ்சாலும் நம்ம ஆன்மா தொடர்ந்து இருக்கும் அன்ன ஒரு சின்ன ஐடியா தான் இவ்ளோ பெரிய விஷயமா வளர்ந்திருக்கு.
சரி, இந்த விஷயத்தை ஒரு சுவாரஸ்யமான கதையோட ஆரம்பிப்போம். ஆஸ்திரியாவுல ஷாலாபர்க் கோட்டைன்னு ஒன்னு இருக்கு. அங்க 28 வருஷமா காவலாளியா வேலை பார்க்கறாரு ஜோகன்னஸ் எர்டல். அவர் அந்த கோட்டையில நாய்க்கண்ணின்னு ஒரு ஆவி அடிக்கடி பார்த்ததா சொல்றாரு.
நாய்க்கண்ணியா? கேட்கவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா, ஒரு நாள் ராத்திரி கோட்டையோட பாதாள அறைக்கு உள்ள ஒரு பனிமூட்டை மாதிரி ஒண்ணுக்குள்ளே இருந்து சுமார் 5.5 அடி உயரத்துல அழகான கருங்கூந்தலோட ஒரு பெண் வந்ததா சொல்றாரு.
சரி.
ஆனா அவளோட முகம் மட்டும் நாய் மாதிரி இருந்துதாம். இத கேட்கவே ஒரு மாதிரியா இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த உருவத்தை பார்த்ததும் அவருக்கு ஒரு பாசிட்டிவான சக்தி கிடைச்ச மாதிரி இருந்துச்சாம்.
மான உணர்ச்சிகரமான வரலாறு இருக்கும்.
ஆமா, நீங்க சொல்றது சரி.
அந்த நாய்க்கண்ணியோட கதையும் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. அந்த கோட்டையில வாழ்ந்த அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வந்து தம்பி செத்து போறான்.
அடடா.
கோபத்துல இருந்த அண்ணன் தம்பியோட ஞாபகமா வச்சிருந்த சிலுவைய சுட்டதாகவும், அதுக்கு பரிகாரமா அவனுக்கு ரோமம் நிறைஞ்ச முகத்தோட ஒரு பெண் குழந்தை பிறந்ததாகவும் கதை சொல்லுது.
ஓ, அப்படியா?
குடும்பமே ஒதுக்கி வச்சதால அந்த பெண் தான் வாழ்க்கை முழுக்க அந்த பாதாள அறையிலேயே தான் வாழ்ந்தாளாம். அந்த சோகம்தான் இன்னைக்கும் ஆவியா சுத்திட்டு இருக்குன்னு நம்புறாங்க.
அப்போ இந்த மாதிரி கதைகள் உலகம் முழுக்க இருக்கு. இங்கிலாந்துல 8ஆம் ஹென்றி ராஜாவால தலைவெட்டப்பட்ட அவரோட மனைவி ஆன் போலின்.
ஆமா, அவங்க கதை ரொம்ப பிரபலம்.
ஒவ்வொரு வருஷமும் அவங்க இறந்த அதே நாள்ல தலைய கையில பிடிச்சிட்டே பிளிங்க்லி ஹாலுக்கு வர்றதா சொல்றாங்க.
அதே மாதிரி அமெரிக்கால மர்ட்டில்ஸ் தோட்டத்துல
க்ளோயிங்கிற அடிமை பெண்.
அதேதான். அவங்களோட ஆவி அலைதான். அங்க ஒரு கண்ணாடி இருக்கு. அதுல தெரியற கைரேகைய எவ்ளோதான் தேய்ச்சி அழிச்சாலும் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குன்னு சொல்றாங்க. இந்த எல்லா கதைகள்லயும் ஒரு பொதுவான விஷயம் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு தீர்க்கப்படாத பிரச்சனை, ஒரு சோகம், ஒரு அநீதி. இதுதான் ஆவிகளை இந்த உலகத்தோட கட்டி போடுதான்னு ஒரு கேள்வி வருது.
கரெக்ட். ஒரு முடிக்கப்படாத கதை.
ஆமா, ஒரு தீராத கோபம், இல்லனா ஒரு ஆழமான ஏக்கம். இதுதான் ஆவி கதைகளோட மையப்புள்ளி.
ஆனா இதை இன்னும் பரந்த கண்ணோட்டத்துல பார்த்தா மரணத்துக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்குங்கிற நம்பிக்கை மனுஷங்களோட ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கு.
நியாண்டர்தால் மனிதர்கள்லேருந்தேவா? ஆமா. அவங்களோட கல்லறைகளை ஆராய்ச்சி செஞ்சப்போ அவங்க இறந்தவங்கள சும்மா புதைக்கல, கூடவே சில பொருட்களையும் அன்பா வச்சு புதைச்சிருக்காங்க. இதுவே அவங்க மறுவாழ்வுல நம்பிக்கை வச்சிருந்ததை காட்டுது.
ஓ, அப்போ இது வெறும் பேய் நம்பிக்கை இல்ல, இது ஒரு விதமான தொடர்ச்சி மேல இருக்கிற நம்பிக்கை. எகிப்தியர்கள் மம்மி செஞ்சதும் இதுக்கு தானே?
அதேதான். ஆன்மா ஒரு நாள் உடம்புக்கு திரும்பி வரும் நம்பினதால தானே உடம்ப அவ்ளோ பத்திரமா பாதுகாத்தாங்க.
அவங்களோட கல்லறைகள் வெறும் சமாதி இல்ல.
அது ஆன்மாக்கள் அடுத்த உலகத்துக்கு போறதுக்கான ஒரு வழிகாட்டி வரைபடம் மாதிரி இருந்துச்சு. இது வெறும் பழங்கதைகள்னு நாம நினைக்கலாம், ஆனா
இதுக்கு வரலாற்று ஆதாரம் இருக்கா?
இருக்கு. கிபி முதல் நூற்றாண்டுல பிளினி த யங்கர்னு ஒரு ரோமானிய அதிகாரி ஒரு வீட்ல கேட்ட மர்மமான சத்தங்கள் பத்தியும் சங்கிலியால கட்டப்பட்ட ஒரு ஆவி தெரிஞ்சத பத்தியும் தன் கடிதங்கள்ல எழுதி வச்சிருக்கார்.
அப்போ இதுதான் முதல் ரெக்கார்டா?
ஒரு வீட்டுல பேய் இருக்குன்னு எழுதப்பட்ட மொத ரெக்கார்ட் இதுதான் சொல்றாங்க.
ஆனா எல்லா கலாச்சாரத்திலையும் ஆவிகளை பயத்தோட மட்டும்தான் பாக்குறாங்களா?
அதுதான் இல்ல, அங்கதான் சுவாரஸ்யமே இருக்கு. நாம பாக்குற பேய் படங்கள் மாதிரி இல்லாம சில கலாச்சாரங்கள்ல ஆவிகளை ரொம்ப பாசிட்டிவா பாக்குறாங்க.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு கேண்டோம்பிளேன்னு ஒரு ஆப்ரோ பிரேசிலியன் மதம் இருக்கு. அதுல ஒரிக்ஷாஸ்னு சொல்லப்படுற ஆவிகளை இயற்கையோட சக்திகளா பாக்குறாங்க.
இயற்கையோட சக்திகளாவா? காத்து, தண்ணி மாதிரி?
ஆமா, அதே மாதிரிதான். அந்த ஆவிகள் மக்களுக்கு தைரியத்தையும் அறிவையும் கொடுக்கும்னு நம்புறாங்க. அவங்க பார்வையில மரணம் ஒரு முடிவு கிடையாது.
ஓ.
உங்க உடம்பு பூமிக்கு திரும்புது, உங்க ஆன்மா உங்க முன்னோர்களுக்கு போகுது, அவ்வளவுதான்.
மெக்சிகோல நடக்கிற தியா டி லாஸ் மியர்தோஸ் திருவிழா கூட அப்படிதானே? அது ஒரு கொண்டாட்டம்.
ஆமா, அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு.
இறந்த நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க வருஷத்துக்கு ஒரு நாள் நம்மள பார்க்க வர்றாங்கன்னு கொண்டாடுறாங்க. அவங்களுக்காக பலிபீடம் கட்டி அவங்களுக்கு பிடிச்ச உணவெல்லாம் வச்சு கேட்கவே ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா, அந்த கொண்டாட்டங்கள் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும்.
சரி, இந்த நம்பிக்கை உணர்வு சார்ந்த விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற உளவியலை அறிவியல் எப்படி பாக்குது? ஏன்னா ஜெர்மனில நடந்த ஒரு சோதனை நம்ம மனசுதான் பேய உருவாக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த சோதனை ரொம்ப முக்கியமானது. கைவிடப்பட்ட ஒரு ஹோட்டல அதை நடத்துனாங்க. ரெண்டு குழுவா யூனியன் பிரிச்சு உள்ள அனுப்புனாங்க.
சரி.
ஒரு குழு கிட்ட மட்டும் அந்த இடத்த பத்தி பயங்கரமான கதைகளை சொன்னாங்க. அந்த ஹோட்டல்ல ரெண்டாம் உலகப் போர் சமயத்துல ஒரு ராணுவ மருத்துவமனை இருந்துச்சு, அதோட உரிமையாளர் கொல்லப்பட்டார்னு ஒரு கதையை கட்டி விட்டாங்க.
ஓ, இல்லாத ஒரு கதையை சொல்லியிருக்காங்க.
அப்ப என்னாச்சு?
அந்த கதையை கேட்ட குழு பயந்துட்டாங்களா?
பயங்கரமா. அந்த ஹோட்டலோட ஒரு நீளமான தாழ்வாரத்துல போகும்போது திடீர்னு குளிர்காத்து அடிச்சிருக்கு.
அவ்வளோதானா?
அவ்ளோதான். கதையை கேட்ட குழு அப்படியே நின்னுட்டாங்க. யாரோ நம்மள இதுக்கு மேல போக வேணாம்னு எச்சரிக்கை செய்யறாங்கன்னு நினைச்சு சோதனைய பாதியிலே நிறுத்திட்டு வெளியே வந்துட்டாங்க.
ஆனா இன்னொரு குழு,
எந்த கதையும் கேட்காத இன்னொரு குழு அதே இடத்துல குளிர்காத்து அடிச்சத ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. ஓ, காத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு பாட்டுக்கு போயிட்டே இருந்தாங்க.
வாவ்! அப்போ பேய் அந்த இடத்துல இல்ல, அவங்க மனசுல தான் இருந்திருக்கு. நாம் ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறோங்கிறதே நம்ம கையில இல்ல போல.
மிக சரியா சொன்னீங்க. நம்ம எதிர்பார்ப்பு, நம்ம நம்பிக்கை தான் ஒரு சாதாரண விஷயத்த கூட அமானுஷ்யமா மாத்துது.
உளவியலாளர்கள் இதை தான் சொல்றாங்க இல்லையா, நம்ம பார்வை எப்பவுமே புறவயமானதா இருக்காதுன்னு.
ஆமா, நாம என்ன எதிர்பார்க்கறோமோ அதுதான் நமக்கு ரியாலிட்டியா நடக்கிற மாதிரி தெரியும்.
இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட உங்க டாக்குமெண்ட்ரியில இருந்துச்சு. பாராசைக்காலஜிஸ்ட் வால்டர் வான் லுகாடோ கிட்ட ஒருத்தர் வந்தாராம்.
அந்த டீ கெட்டில் சம்பவம்.
ஆமா, தன் வீட்ல இருக்கிற டீ கெட்டில்ல இருந்து மர்ம குரல் கேக்குதுன்னு சொல்லியிருக்காரு. லுகாடோ விசாரிச்சு பார்த்தா பக்கத்துல இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான ரேடியோ ஸ்டேஷன் சிக்னலை அந்த கெட்டில் பிடிச்சிருக்கு.
அப்போ அந்த கெட்டிலுக்குள்ள இருந்து பேசினது ஒரு பேய் இல்ல, ஒரு ஆர்ஜே.
அதான், இது தெரியாம இந்த வீட்டுக்கார் எவ்வளோ பயந்திருப்பார். பல பேய் கதைகள் இப்படியே ஒரு சின்ன லாஜிக்ல முடிஞ்சிடுமோ?
பல கதைகள் அப்படிதான் முடியும். ஆனா இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. சரி, இப்படி சுலபமா விளக்க முடியற விஷயங்களை விட்டுடலாம். அறிவியலாலேயே விளக்க முடியாத சில சம்பவங்கள் நடக்குதே, அதுக்கு என்ன சொல்றது?
1967ல ஜெர்மனில நடந்த ரோசன்ஹைம் வழக்கு மாதிரி தானே?
அதேதான். அது இதுக்கு ஒரு சின்ன உதாரணம்.
ஆமா, அத பத்தி சொல்லுங்க. அது கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருந்துச்சு. ஒரு சட்ட நிறுவனத்துல அண்ணமேரின்னு 19 வயசு சட்ட உதவியாளர் வேலை செஞ்சாங்க. அவங்க எங்க இருந்தாலும் அந்த இடத்துல விசித்திரமான சம்பவங்கள் நடக்கும். லைட்டு தானா சுத்தும், பல்பு வெடிக்கும். ஒரு முறை டேபிள்ல இருந்து ஒரு பூ வரைஞ்ச ஓவியம்
தானாவே 320 டிகிரி சுழன்றிருக்கு.
ஆமா, இது யாரோ கதை சொல்றாங்கன்னு இல்ல, அங்க இருந்த இயற்பியாளர்களே இது எல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ அது மனப்பிராந்தி இல்லையே?
நிச்சயமா இல்ல. அதுதான் இந்த வழக்கின் சிறப்பு. அங்க நடந்த நிகழ்வுகள் இயற்பியல் சோதனைகள் மூலமா உறுதி செய்யப்பட்டது. இதுக்கு ஒரு சாத்தியமான விளக்கமா சைக்கோகைனிசிஸ் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறாங்க.
சைக்கோகைனசிஸ் அப்படின்னா?
சுருக்கமா சொல்லணும்னா அது ஒரு மைண்ட் ஓவர் மேட்டர் மாதிரி. அதாவது நம்ம மனசுல இருக்கிற கட்டுக்கடங்காத உணர்ச்சிகள், கோபம், பதற்றம், மன அழுத்தம், இதெல்லாம் வெளியே ஒரு சக்தியா மாறி நம்ம சுத்தி இருக்கிற பொருள்களை பாதிக்கலான்னு ஒரு தியரி.
அப்போ அந்த பெண் அன்னமேரி மன அழுத்தத்துல இருந்தாங்களா?
ஆமா, அவங்க வேலையில ரொம்ப அதிருப்தியாவும் மன அழுத்தத்திலையும் இருந்ததா சொல்றாங்க. அந்த மன அழுத்தம் தான் இந்த நிகழ்வுகளுக்கு காரணமா இருக்கலான்னு சில ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத கேட்டா அப்படி என்றால் நான் தான் ஆவிகளா? பேய் ஆவின்னு வெளியே தேடிட்டு இருக்கிறது ஒரு வேளை தப்பா இருக்கலாம்.
இது ஒரு ஆழமான பார்வை.
உங்க டாக்குமெண்ட்ரி சொல்றத பார்த்தா சில அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கு நாமே தான் காரணமா இருக்கோம். நம்ம மன அழுத்தம், நம்ம கோபம், இதெல்லாம் தான் பொருள்களை நகர்த்துது, விளக்குகளை அணைக்குதுன்னா, அது ஆவிகளை விட பயங்கரமான விஷயமாச்சே.
இந்த கோட்பாட்டின்படி ஒரு நபரோட உள்மன பதற்றம் அவரை சுற்றியுள்ள சூழலுக்கு மாற்றப்படுது. அதாவது அந்த அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கு அந்த நபரே காரணமா இருக்கலாம்.
இயற்பியலும் உளவியலும் சந்திக்கிற ஒரு இடம்.
இதுதான். ஆனா இது நிரூபிக்கப்பட்ட உண்மை இல்ல, இது ஒரு கோட்பாடு மட்டும்தான்.
இந்த அமானுஷ்யத்தை நிரூபிக்கணும் இல்ல அது கூட பேசணும்னு எப்பவுமே முயற்சிகள் நடந்துகிட்டே தான் இருந்திருக்கு. தாமஸ் எடிசன் கூட.
ஆமா, இறந்தவங்க கூட பேச ஒரு கோஸ்ட் ரேடியோவை உருவாக்க முயற்சி செஞ்சாராம். ஆனா அவரால முடியல.
ஆனா இன்னைக்கு டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு.
ஆமா, 100 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தொழில்நுட்பம் எங்கேயோ போயிடுச்சு. ஏரியன் மின்கி கர்ஹோல்ட் மாதிரி நவீன பேய் வேட்டையாளர்கள் நிறைய கருவிகளை பயன்படுத்துறாங்க.
கோஸ்ட் ரேடியோ, அகச்சிவப்பு கேமரா,
காந்தப்புலத்தை கண்டுபிடிக்கிற K2 மீட்டர்னு பல விஷயங்கள் இருக்கு. அவங்க ஒரு கைவிடப்பட்ட மருத்துவமனைக்கு போனாங்க.
அப்படியா? அங்க என்னாச்சு?
அந்த K2 metre திடீர்னு லைட் எரிய ஆரம்பிச்சதா சொல்றாங்க.
பேய் வேட்டையாளர்கள் கிட்ட இங்க யாராவது இருக்கீங்களான்னு கேட்ட உடனே அந்த மீட்டர்ல லைட் எரிஞ்சிருக்கு. அவங்க கேமராவும் தானா ஆஃப் ஆயிருக்கு. அவங்களுக்கு இது பெரிய ஆதாரம். ஆனா என் மனசுல ஒரு கேள்வி விழுந்தது. அந்த இடத்துல வேற ஏதாவது எலக்ட்ரிக் கோளாறு இருக்க வாய்ப்பே இல்லையா? ஏன் உடனடியா அது ஆவின்னு ஒரு முடிவுக்கு வரணும்?
நல்ல கேள்வி.
அந்த ஜெர்மன் ஹோட்டல் சோதனை ஞாபகத்துக்கு வருது. அவங்க ஒரு பேயை எதிர்பார்த்து போனதால ஒரு சாதாரண டெக்னிக்கல் கோளாற கூட அமானுஷ்யமா தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா?
மிக சரியான கேள்வி. அதுதான் இதுல இருக்கிற சிக்கலே. இது உண்மையிலேயே ஆவிகளோட தொடர்பா இல்ல தொழில்நுட்ப கோளாறான்னு எப்படி முடிவு செய்யறது? மறுபடியும் நம்ம எதிர்பார்ப்புகள் நம்ம பார்வையை எப்படி பாதிக்குதுங்கிற அதே இடத்துக்கு வரோம்.
இந்த நவீன முயற்சிகள்ல இன்னொரு பக்கம் மீடியம்கள், அதாவது ஆவிகளோட பேசுறவங்க.
ஆமா, ஜெர்மனியை சேர்ந்த கேரன் ஹூபர்னு ஒருத்தர்.
அவங்க தனக்கு அந்த திறன் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு அமர்வுல ஒரு வாடிக்கையாளரோட பாட்டிய தொடர்பு கொண்டு அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல உருளைக்கிழங்கும் கேரட்டும் ஒன்னா சமைச்சது மாதிரி ரொம்ப துல்லியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ஆமா, அந்த வாடிக்கையாளரே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. இதுலயும் ரெண்டு பக்க பார்வை இருக்கு.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு மீடியம் சொல்ற விஷயங்கள் உண்மையா இல்லையான்னு எப்படி நம்புறது? அவங்க நம்ம முகத்தை பார்த்தோ நமக்கிட்ட இருந்து சின்ன சின்ன க்ளூஸை எடுத்தோ இதையெல்லாம் சொல்ல வாய்ப்பு இல்லையா?
அதுக்கு கோல்ட் ரீடிங்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதேதான்.
நிச்சயமா. சந்தேகப்படுறவங்க அப்படிதான் சொல்றாங்க. இது ஒரு நல்ல உளவியல் தந்திரம். அவங்க நம்ம உடல் மொழிய படிச்சு பொதுவான விஷயங்களை சொல்லி நம்ம கிட்ட இருந்தே பதில்களை வரவழைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆனா அந்த வாடிக்கையாளர்கள் இதை நம்புறாங்களா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் ரொம்ப தனிப்பட்டவை, அதையெல்லாம் ஆன்லைன்ல தேடி கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. முக்கியமா இந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுக்குது. அவங்களுக்கு அதுதான் முக்கியம்.
ஆஹா, தனிப்பட்ட கதைகள்ல ஆரம்பிச்சு பழங்கால நம்பிக்கைகள், அறிவியல் சோதனைகள், நவீன முயற்சிகள்னு ஒரு நீண்ட பயணமே போயிட்டோம்.
ஆமா.
கடைசியில ஆவிகள் இருக்கா இல்லையாங்கிற கேள்விக்கு உறுதியான பதில் இன்னும் கிடைக்கல. இது அவரவர் நம்பிக்கையை பொறுத்ததுன்னு உங்க டாக்குமெண்ட்ரி சொல்லுது.
ஆமா, அறிவியல் பார்வையில ஆவிகள் இருக்குன்னும் உறுதியான ஆதாரம் இல்ல, இல்லன்னு உறுதியான ஆதாரம் இல்ல. சரிதானே?
சரிதான்.
இப்போதைக்கு நிலைமை அதுதான்.
ஆமா. ஆனா இந்த ஆய்வு ஒரு சுவாரஸ்யமான இறுதிச் சிந்தனையை உங்களுக்கு தருது.
சொல்லுங்க.
ஒருவேளை எதிர்காலத்துல அறிவியல் இந்த அமானுஷ சக்தியோட இருப்ப நிரூபிக்குதுன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்படின்னா ஒரு மீடியம் மூலமா தாம் பாட்டிக்கிட்டு பேசின அந்த நபரோட தனிப்பட்ட உணர்வுபூர்வமான அனுபவம் அர்த்தமில்லாம போயிடுமா? இல்ல ஒரே உண்மையை விவரிக்கிறதுக்கு அறிவியல் ஒரு வழி, ஆன்மீகம் இன்னொரு வழி அப்படின்னு பார்க்கப்படுமா? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.